சீடர்களின் அகமால அமர்ந்திட்ட அகத்தியத்தின் திருவடி பணிந்து சிவமாளும் சபைதனிலே சித்தர்கள் சிவத்தை வணங்கி வலம் வரும் சபைதனிலே திருமுருகன் யுகம் தாண்டி பெருநிலையாம் பெருமகா நிலையாம் பிரபஞ்ச மன்னனாக அமர்ந்திட்ட அற்புத தலந்தனிலே ஆற்றல் மிகுந்த தலந்தனிலே சிவ வனந்தனிலே சித்த வனந்தனிலே உயர் வனந்தனிலே உன்னத இறை ஆற்றல்கள் மகிழ்கின்ற அற்புதமான மகிழ்ந்து மகிழ்விக்கின்ற மகோ உன்னத மகா தலமதிலே இறையை தேவாதி தேவ சித்த பெருமக்கள் எல்லாம் காண வந்து அற்புதமாக தன் பணி நிலைகளை பகிர்கின்ற இறை பகிர்கின்ற இறை மகா தலமாக பெரும் பிரபஞ்ச சுழல் மையமாக திகழுகின்ற இத்தலத்திலே இன்றைய நாளிலே அற்புதமாக சஷ்டி பெருமுகனாம் சஷ்டி நாயகனுக்கு சங்கார நாயகனுக்கு கலியுக வரதனுக்கு கந்தனுக்கு அற்புதமாக விழா கண்ட அகத்திய பெருமகனாரின் திருவடி பணிந்து பிரபஞ்சம் முழுவதும் அற்புதமாக அபிஷேக நிலைகளையும் ஆராதனை நிலைகளையும் நெய்வேத்திய நிலைகளையும் உயர் சூட்சமமாக உன்னத சூட்சமமாக பகிர்ந்தளித்த அற்புதமான அத்தகைய திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற அற்புத கோஷமானது ஆற்றல் மிகுந்த சபைதனில் வலம் வந்து வலம் வந்து வலம் வரும் அனைவரின் அற்புதமான அத்தகைய இதய கமலத்திலே சிம்மாசனமிட்டு அமர்ந்து அவர்களை அத்தகைய நிலை நோக்கி பயணப்பட வைக்கின்ற உயர் சூட்சமத்தை உன்னத சூட்சமத்தை மகோ உன்னத மகத்துவமிக்க சூட்சமத்தை இயல்பாக எளிமையாக ஆனால் வலிமையாக வழி நடத்தி செல்கின்ற அற்புதனின் திருவடியை மீண்டும் மீண்டும் பணிந்து உயர் சபையிலே நடந்துட்ட அற்புதமான அத்தகைய நிலையிலே ஆனந்த கூத்தாடி நிற்கின்ற அத்துணை சித்தர்களையும் வணங்கி சிவத்தை வணங்கி ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புத பேழைதனை ஆற்றல் மிகுந்த சிவசித்த மகா பேழைதனை சிரஞ்சீவியாக இருக்கின்ற அற்புதமான அத்தகைய அருள் பேழையை மகா பேழையை உயர் பேழையை உன்னத பேழை திறந்து எக்கணமும் என் நேரமும் எத்தகைய நொடி பொழுதும் தேவர்களையும் சித்தர்களையும் அழைத்து பேசுகின்ற அற்புதமான அத்தகைய பேழைக்கு சுவடிக்கு மகோ உன்னத மகத்துவமிக்க மகா சிவ பொக்கிஷத்திற்கு போற்றிகள் பாடி அருள் பேழை திறந்து சிவ பேழை திறந்து சித்த பேழை திறந்து சித்த பெருமகனாம் அகத்தியத்தை அழைத்து சீர்மிகும் பேர்மிகும் பெருமகா சபையிலே நடைபெற்ற அற்புதமான அத்தகைய நிலைகளின் தொடர்பாக நடைபெற இருக்கின்ற சிவ மகா தவத்திலே அமர்கின்ற அத்தகைய தருணத்திலே தேவர்களும் தேவாதி தேவ பெருமக்களும் இயல்பாக அமர்ந்து தவம் காணும் இத்த தலந்தனிலே நற்சபையை பொற்சபையை பொன்னம்பல மகாசபையை நம்பி வந்து நாடி வந்து தேடி வந்து பணிந்து நின்று எங்களுக்கும் தவம் காண இடம் வேண்டும் என்று கேட்டு நிற்கின்ற அத்தகைய இயல்பு சீடர்களுக்கும் இடம் அருள, தவம் இருக்கும் நிலை அருள, நிலையாக இருக்கின்ற நிலை மாறும் உலகிலே நிலையாக பேராட்சி புரிகின்ற பெருமகா சபையிலே அமர்ந்திட்ட பேராற்றலே வந்து அனுமதி நல்கி நல் ஆசீர்வாத நிலைகளை நல்கி நல் அனுக்கிரக அனுமதியை கொடுக்க உயர் உன்னத சித்த பெரும் படைகளின் தலைவனை திருவடி பணிந்து திருத்தாள் பணிகிறோம். அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம். அகத்தீசாய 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 நமோ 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 நமக.
சுழலும் பிரபஞ்சம் அதை தன் சுழலுக்குள் நிலைநிறுத்தி வைத்த ஆற்றலது மிளிர்ந்திருக்கும் அற்புத பிரபஞ்ச மகாசபை வாலை சித்தனவன் நிலை கொண்ட ஆசானுக்கு அகத்தியன் நல்ல ஆசிகள்.
ஓம் அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக.
பவனின் அட்சரமது சுழன்று வரும் ஆற்றல் பொங்கும் அற்புத சஷ்டி திதி பெருவிழா கண்டு துவங்கும் முன் அவ்விழா கண்டவனே, துவங்கும் முன் அவ்விழா கண்டவனே, கலியுகம் துவங்கும் முன் வந்தமர்ந்த சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
அத்திதி வேளைதனை நல்வேளையாய் மாற்றி நகர்நிலை கொண்ட சபைதனில் நிகர்நிலையாய் தன் ஆற்றலை அமிழ்த்தி வைக்கும் அற்புத சிவசபை ஆசான் இணை சீடர்கள் யாவருக்கும்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அட்சரமது சுழன்று வரும் ஆற்றல் அது மிளிர்ந்திருக்கும் இவ்வேளைதனில் பரந்தாமனது 10 அவதார நிலைகளின் ஆயுதங்களும் அதன் மேல் அமர்ந்து அற்புதமாய் இன்றொரு நாள் சபையினை சம்ஹார நிலை கொண்ட வடிவமாய் மாற்றி அமைத்திருக்கும் அற்புத தேவிக்கு அகத்தியன் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
இணை பெருவிழா கண்டவனே, இணையில்லா பெருயுக மாற்றம் காண விளைபவனே, அகத்தியன் யாம் நல்குகின்றோம் நல்ல அனுமதி. தவநிலை செல்ல தேவர்களோடு சித்தர்களோடு தவநிலை செல்ல அமர்ந்தவனோடு அமர்நிலை தவம் காண அகத்தியன் யாம் யாவருக்கும் அனுமதி நல்கி.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய.
அற்புத நிலை கொண்ட சபைதனை மும்முறை வலம் வந்து சித்தனவன் தவம் காணும் நாளிகை பொழுதுபோல் தவம் கண்டு அவனோடு இணை நிலை ஒரு முறை சுற்றி ஆகம நிலை நிறைவேற்ற அகத்தியன் அகத்திற்குள் இருக்கும் அகம் அழியும் நிலை கொண்ட சபையில் ஆளும் அகத்தியனாய் ஆசி நல்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அமர்கின்றோம் அமரன் சபையில் யாமும் தவமதில் நிகர்நிலையாய் நிகர் நிலையில்லா நிலையாய் நிஜ நிலையாய் அமர்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
தடவை சுற்றணும்.